அன்பர்களே, இன்று நாம் மேலநெட்டூர் ஸ்ரீ சொர்ணவாரீஸ்வரர் என்னும் திருவாலங்காட்டீசர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மானாமதுரை இளையான்குடி நெடுஞ்சாலையில் மானாமதுரையிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோவில் புத கிரக பரிகார தலம். 12ஆம் நூற்றாண்டில் பிற்கால பாண்டியர் காலத்தில் கருங்குடி நாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் இந்த ஊர் அடங்கியிருந்தது. அப்போது இவ்வூர் வாணிப மையமாக செயல்பட்டிருந்தது. இப்பகுதியில் ஆலமரங்கள் வளர்ந்து வனாந்தரமாக விளங்கியது. ஒரு சமயம் பாண்டிய மன்னன் தன் அரண்மனையை விட்டு நெடுந்தூரம் பயணித்து இப்பகுதிக்கு வந்தார். இங்கு ஆலமரத்தடியில் சுயம்பு மூர்த்தமாக இருந்த லிங்கத்தைக் கண்டு ஆலங்காட்டீஸ்வரர் என பெயரிட்டு வணங்கினான். மன்னன் நெடுந்தொலைவு பயணத்து தொடங்கி வந்து சிவ வழிபாடு செய்தமையினால் இது நெட்டூர் என ஊர் பெயர் பெற்றது. மேற்கு பகுதி மேலநெட்டூர் என்றும் கிழக்கு பகுதி கீழநெட்டூர் எனவும் பெயர் பெற்றது. சுவாமி அம்பாளுக்கு தனித்தனி சன்னதிகள் சமகாலத்தில் கட்டப்பட்டுள்ளன. சுவாமி ஆலங்காட்டீசர் மேற்கு பார்த்தும் அம்பாள் சாந்தநாயகி கிழக்கு பார்த்தும் உள்ளனர். இட்சகன் என்னும் அசுரன் ஈசனை தியானித்து தவம் இருந்தான். காட்சி தந்த சிவபெருமானிடம் தன்னை எதிர்ப்பவர்களால் தான் இறந்தாலும் தனது துர்க்குணம் தன்னை வென்றவர்களை பிடித்து கொள்ள வேண்டும் என்று வரம் பெற்றுவிட்டான். அதனால் தேவர்களையும் உலகையும் துன்புறுத்தினான். இறுதியில் சிவபெருமான் அவனை அழிக்க அவனது துர்க்குணங்கள் சிவபெருமானை பற்றியது. அதனால் அசுரர் போல அவர் மாறினார். தேவர்கள் அம்பிகையிடம் முறையிட அவள் காயத்ரி தேவியாக மாறினாள். கையில் ஜபமாலையுடன் மேருமலையை சுற்றி வர தன் எதிரே வந்த பெண்ணை பார்க்க சிவனிடமிருந்த துர்க்குணங்கள் அனைத்தும் காயத்ரியை பிடித்து கொண்டு விட்டது. அவள் பத்ரகாளியாக மாறி கோரதாண்டவம் ஆடினாள். உடனே பரமன் தன் சூலாயுதத்தால் துர்க்குணங்களை விலக்கி பார்வதியை பழைய நிலைக்கு திருப்பினார். பின்பு பத்ரகாளியை சாந்தப்படுத்தி அமைதியாக்கினார். அதனால் அம்பிகை சாந்தநாயகி என்னும் பெயர் பெற்றாள். அழகிய பத்ரகாளி என்னும் பெயருடன் காயத்ரி தேவி ஆலமரத்தடியில் வடக்கு நோக்கி மூன்று முகம் ஜபமாலை தாங்கி காட்சி தந்தாள். சாலகார கோபுரவாயில், மேற்கு பார்த்த கோபுரவாயில் என இரு சுற்றுக்களை கொண்டது. எதிரே தீர்த்த குளம்.
வாயிலை தாண்டியதும் பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் உள்ளன. சுவாமி சன்னதி முகமண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் ஆலயம் உள்ளது. மகாமண்டப வடபுறம் தில்லை கூத்தன் சன்னதியும் எதிரே வாயிலும் உள்ளன. திருவாதிரை திருவிழா, நடராஜர் புறப்பாடு இவையெல்லாம் நடைபெறும். அர்த்த மண்டப வாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். அனுஜை விநாயகர் சன்னதி உள்ளது. கருவறையில் திருவாலங்காட்டீசர் என்னும் சொர்ணவாரீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். தேவகோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை ஆகிய சன்னதிகள் உள்ளன. உள் சுற்றில் வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர், காலபைரவர், சூரியன், ஞானசம்பந்தர் சன்னதிகள் உள்ளன. சுவாமி சன்னதியின் வலதுபுறம் பிரம்ம புஷ்கரணியும் இதன் அருகே அழகிய பத்ரகாளியும் இதன் வடபுறம் கிழக்கு நோக்கிய அம்பாள் சாந்தநாயகி சன்னதியும் உள்ளது. அம்பாள் சதுர்புஜம் கொண்டுள்ளாள். திருமணத்தடை ஏற்பட்டு திருமணம் நடக்காதோர், விவாகரத்தானவர், கணவனை பிரிந்து வாழ்பவர், நோயால் பாதிக்கப்பெற்றவர்கள் அழகிய பத்ரகாளியை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட நற்பலன் கிடைத்திடும். ஆடிப்பூரம், ஆடி கடைசி வெள்ளி மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இது திருவெண்காட்டிற்கு இணையான தலம். இறைவன் சன்னதியில் உள்ள புதனுக்கு பச்சைப்பட்டு சாற்றி பாசிப்பயிறு சுண்டல் படைத்து வழிபட்டால் கல்வி மேலோங்கிடும், வேலைக்கேற்ற பணியும் கிடைத்திடும். சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி பிடாரி விழா, ஆணி பெருந்திருவிழா 10 நாட்கள், விநாயகர் சதுர்த்தி, அன்னாபிஷேகம், நவராத்திரி, மார்கழி திருவாதிரை, சிவராத்திரி, தைப்பொங்கல், பங்குனி உத்திரம், பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி ஆகியவை இங்கு விழா நாட்களாகும். கல்வி வளமும் தொழில் அபிவிருத்தியும் இல்லறமும் இனிய முறையில் நடைபெற வரமருளும் மேலநெட்டூர் அருள்மிகு சாந்தநாயகி உடனாய திருவாலங்காட்டு ஈசரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.